TATA TIAGO வாங்கலாமா வேண்டாமா? நிறைய பேருக்கு TATA TIAGO idea இருக்கும். ஸோ ஏன் வாங்கலாம் அப்படின்னு ஒரு பத்து நன்மைகள் நான் சொல்றேன். அப்புறமா ஒரு தீமைகளும் ஒரு நாலு இருக்கு, அதையும் உங்களுக்கு சொல்றேன். டாடா டியாகோவோட ஃபர்ஸ்ட் அட்வான்டேஜே பார்த்தீங்கன்னா இதோட பில்டு குவாலிட்டி தான். அதாவது சேஃப்டி ஃபீச்சர்ல ஃபோர் ஸ்டார் வாங்கியிருக்கு. ஏன்னா இதோட பாடி ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. இந்த டோர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வெயிட்டா இருக்கும், திக்னஸும் ஜாஸ்தியா இருக்கும். இந்த டோரோட வெயிட்டும் நிறைய இருக்கும். இப்போ மற்ற அதர் பிராண்ட் மாருதிலாம் பார்த்தீங்கன்னா டோரோட வெயிட்டே ரொம்ப கம்மியா இருக்கும். இந்த தகரத்தோட திக்னஸும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியா இருக்கும். பட் இதுல வெயிட்டும் காரோட வெயிட் ஜாஸ்தி. ஏன் அப்படின்னா இதுல யூஸ் பண்ணியிருக்க அந்த தகர மெட்டலோட வெயிட் திக்னஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த ரூஃப் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற அதர் பிராண்ட்ல குறிப்பா மாருதி எடுத்துக்கிட்டாங்கன்னா ரொம்ப இந்த ரூஃப் எல்லாம் இப்படி கை வச்சு ப்ரெஷ் பண்ணாலே நெளியும். பட் இதுல அந்த மாதிரி இல்லை, கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதோட பாடி தான் நமக்கு ஃபர்ஸ்ட் அட்வான்டேஜ். கிராண்ட் ஐ டென் செல்லரி எல்லாம் இதுக்கு போட்டியா வந்த கார்கள் தான். ஆனா பாத்தீங்கன்னா அதெல்லாம் விட இந்த கார் ரொம்பவே அருமையா இருக்கும். இதோட பில்டு குவாலிட்டி தான். இந்த போனட்டே பாத்தீங்கன்னா ரொம்ப வெயிட்டா இருக்கும். பட் அந்த கார்களுக்கெல்லாம் அந்த அளவுக்கு வெயிட் இருக்காது, போனட் வெயிட் இருக்காது. ஸோ உங்களுடைய ஒரு ஒரு சின்ன ஆக்சிடென்ட் நடக்குது அப்படின்னா நீங்க வந்து உள்ள சேஃபா இருக்கலாம். இப்போ டாடா டியாகோவோட ஆக்சிடென்ட் வெஹிக்கிள்ஸ் நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. டாடா டியாகோக்கு கம்மியா அடிபட்டிருக்கும், ஆனா ஆப்போசிட் கார்களுக்கு வந்து நிறைய அடிபட்டிருக்கும். டாடா டியாகோவோட இப்போ ஒரு மாருதி கார் இடிச்சிருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இந்த காருக்கு சேதாரம் வந்து கம்மியா தான் இருக்கும். மாருதி கார்களுக்கு சேதாரம் ஜாஸ்தியா இருக்கும். ஏன் அப்படின்னா இதோட இந்த பில்டு குவாலிட்டி தான், இதோட மெட்டலோட குவாலிட்டி தான் அது. ரெண்டாவது அட்வான்டேஜ் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த வண்டியோட ஸ்டேரிங் தாங்க. அவ்வளோ அற்புதமா இருக்கும், ரொம்ப ஸ்மூத்தா இருக்கும் இந்த ஸ்டேரிங். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இது ஒரு மோட்டார் பவர் ஸ்டேரிங் தான். மற்ற வண்டிகளை காட்டிலும் இந்த வண்டியில இருக்க ஸ்டேரிங் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அந்த அளவுக்கு ஸ்டேரிங் சூப்பரா இருக்கு, ஸ்மூத்தா இருக்கு. மூணாவது அட்வான்டேஜ் என்னன்னு பாத்தீங்கன்னா இதோட இன்ஜின் தாங்க. சூப்பரான இன்ஜின். இது வந்து ஒரு பெட்ரோல் இன்ஜின். இது ஒன் பாயிண்ட் டூ லிட்டர் மூணு சிலிண்டர் இன்ஜினுங்க இது. இந்த இன்ஜினோட இன்னொரு பிளஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்பவே கம்மி தாங்க. அடிக்கடி வந்து செலவு வைக்காது, திடீர்னு ஆயில் லீக் ஆகுறது அந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்காது. ஒரு ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓடினாலும் இந்த ஆயில் ஸ்டிக்கை நீங்க உருவி பாத்தீங்கன்னா எந்த ஒரு ஸ்மோக்கோ ஆயிலோ துப்பாது. ஸோ இன்ஜின் வந்து அடிக்கடி செலவு வைக்காதனால இந்த இது ஒரு சூப்பரான இன்ஜின் அப்படின்னு சொல்லலாம், ஒரு சக்சஸ்ஃபுல்லான இன்ஜின்னு சொல்லலாம். ஸோ நிறைய இன்ஜின்ல வந்து பாத்தீங்கன்னா வைப்ரேஷன் நிறைய இருக்கும். த்ரீ சிலிண்டர் இன்ஜின்ல ஃபுல்லாமே வைப்ரேஷன் ஜாஸ்தியா இருக்கும். பட் இந்த வண்டியில அப்படி இல்லை. ஏன் அப்படின்னா அதுக்கு வந்து பேலன்சிங் சாஃப்ட்வேர் கொடுத்துருக்காங்க. ஸோ அது கொடுத்துருக்கிறதுனால இதோட வைப்ரேஷன் வந்து கொஞ்சம் கம்மியாகுது. ஸோ அது ஒரு நல்ல அட்வான்டேஜ். நாலாவது அட்வான்டேஜ் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த வண்டியோட சஸ்பென்ஷன் தான். உண்மையிலே சொல்ல போனா இந்த பட்ஜெட்ல அருமையான சஸ்பென்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த சாக்கப்சர் இருக்கு, அவ்வளோ அருமையா இருக்கு. ஒரு எண்பதாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் அப்படியே சூப்பரா இருக்கும் இந்த சாக்கப்சர். ஸோ நல்ல சஸ்பென்ஷன் இந்த வண்டிக்கு கொடுத்துருக்கிறதுனால இந்த வண்டியை நீங்க நம்பி எடுக்கலாம். பள்ளம் மேட்லலாம் பாத்தீங்கன்னா ரொம்பவே ஸ்மூத்தா இருக்குங்க.
அஞ்சாவது அட்வான்டேஜ் என்னன்னு பாத்தீங்கன்னா கோல்டு க்ளோ பாக்ஸ் தாங்க. இங்க நீங்க கூல் ட்ரிங்க்ஸ் எல்லாம் வச்சுக்கலாங்க, நல்லா சில்லுன்னு வரும். இங்கேயும் ஏசி காத்தெல்லாம் வருதுங்க. இங்க நீங்க ஒரு கோக்கு, பெப்சி இந்த மாதிரி வச்சுக்கலாம். இல்ல வாட்டர் கேன்லாம் வச்சிட்டீங்கன்னா நல்லா கூலிங்காவே இருக்கும். நல்லா நீங்க வெளியில எல்லாம் போறீங்க, லாங்லாம் போறீங்க அப்படிங்கும்போது இது உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இதுலயும் ஏசி காத்தெல்லாம் வருதுங்க. ஸோ இதுதான் ஒரு அஞ்சாவது அட்வான்டேஜ். இதுல நிறைய கார்களுக்கு வரதில்லை. ஒரு ஏழு லட்சம் நீங்க போட்டு கார் வாங்கினாலும் நிறைய கார்கள்ல இந்த கோல்டு க்ளோ பாக்ஸ் வந்து வரது கிடையாது. பட் இந்த கார்ல வருது. ஆறாவது இதோட அட்வான்டேஜ் என்னன்னு பாத்தீங்கன்னா டாப் ஸ்பீடு தாங்க. டாப் ஸ்பீடு கிட்டத்தட்ட ஒன் ஃபிஃப்டி ஃபைவ்ங்க. நல்ல ஸ்பீட்ல போகும். நிறைய பேர் இந்த காரை சிட்டி டிரைவ் கார்னு சொல்லுவாங்க. பட் இது வந்து அப்படி இல்லை. இது லாங் பர்பஸ்க்கு, லாங்கா போறவங்களுக்கு பக்காவா சூட் ஆகும். நிறைய பேர் சொல்ற கமெண்ட்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த கார் லாங் டிரைவுக்கு தரமா இருக்கு, டாப் ஸ்பீடும் ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் இருக்கு, ஸோ நல்லா போகுது லாங்ல, ஒரு நூறுக்கு மேல நல்லபடியா நாங்க போயிட்டு வரோம் அப்படின்றதான் இந்த கார் சொல்றாங்க. ஸோ சிட்டி டிரைவ்ன்றது நீங்க எதிர்பார்க்கறத விட லாங்குக்கும் இந்த கார் ரொம்பவே அருமையா இருக்கும். ஏற்கனவே இதோட சஸ்பென்ஷன் சொல்லியிருக்கிறேன் சூப்பரா இருக்குன்னு, அதோட ஸ்டேரிங்கும் அருமையா இருக்குன்னு சொல்லியிருக்கிறேன். ஸோ இது ரெண்டும் நல்லா இருந்து இன்ஜினும் நல்லா இருந்து அந்த டாப் ஸ்பீடு ஒன் ஃபிஃப்டி ஃபைவும் போகுது பாத்தீங்களா. ஸோ அதனால லாங்குக்கு இந்த வண்டி சூப்பரா இருக்கு. ஏழாவது ஒரு அட்வான்டேஜ் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த வண்டியோட கேபின் ஸ்பேஸ் தாங்க. பூட் ஸ்பேஸ்னாலும் சரி இந்த வண்டியில நல்லா இருக்கு, டிக்கி ஸ்பேஸும் நல்லா இருக்கு. நீங்க உட்காரும் போது நல்லா கால் நீட்டி உட்காரதுக்கும் சூப்பரா இருக்கு. பின்னாடி ஒரு கம்ஃபர்ட்டா ஒரு மூணு பேர் உட்காரலாம். ஆஹ் முன்னாடியும் பாத்தீங்கன்னா உட்கார டிரைவர் சீட்டுக்கு பக்கத்துல உட்கார்ற அந்த கோ பேசஞ்சர் சீட்டும் வந்து பாத்தீங்கன்னா நல்லா இருக்கு, நல்லா ஸ்பேஸோட இருக்கு. இந்த கேபினோட ஸ்பேஸ் நல்லாவே இருக்கு. இந்த செக்மெண்ட்ல பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப சிறப்பா கொடுத்துருக்காங்க. எட்டாவது அட்வான்டேஜ் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த வண்டியோட பிரேக்கிங் சிஸ்டம் தாங்க. கிட்டத்தட்ட ஒரு மூணு பிரேக்கிங் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஏபிஎஸ், ஏபிஎஸ் உங்க எல்லாருக்குமே தெரியும். ஏபிஎஸ் பிரேக் பிரேக்கிங் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்கு. ஏபிஎஸ்க்கு அப்புறமா இந்த வண்டியில இபிடி சிஸ்டம் இருக்குங்க. இபிடி அப்படின்றது என்னன்னு பாத்தீங்கன்னா எலக்ட்ரானிக் பிரேக் ஃபோர்ஸ் டிஸ்ட்ரிபியூஷன்றது தான் இதோட மீனிங். இது என்ன பண்ணும் அப்படின்னா, இப்போ பிரேக் அப்படின்றது சாதாரணமா ஏபிஎஸ் எப்படி பிடிக்கும் அப்படின்னா ஃப்ரண்ட் வந்து லோடு, இன்ஜின் லோடு அதிகமா இருக்கும். ஸோ இங்க வந்து அதிகமான பிரேக்கிங்கும் பின்னாடி கொஞ்சம் வெயிட் அதிகமா இருக்காது. ஸோ பேக்ல இருக்கிற ரெண்டு டயருக்கும் வந்து கொஞ்சம் கம்மியான பிரேக்கிங்கும் பிடிக்கும். ஸோ பின்னாடி இப்போ நிறைய லக்கேஜ்லாம் ஏற்றிட்டோம்னு வச்சுக்கோங்க. ஒரு நிறைய லக்கேஜ் பின்னாடி ஏற்றிட்டோம், பின்னாடி ஒரு மூணு பேர் பின்னாடி சீட்ல உட்காந்துருக்காங்க அப்படிங்கும்போது அதுக்கு தேவையான பிரேக்கிங் வந்து நமக்கு வேணும் இல்லைங்களா. ஸோ அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணி கரெக்டா கொடுக்கறதுக்காக தான் இந்த சிஸ்டமே. ஸோ அங்கேயும் நல்ல பிரேக்கிங் அது கொடுக்கும். என்ன வெயிட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி கேரி பண்ணி அந்த வெயிட்டை கொடுக்கும். அடுத்ததா பிரேக்ல வந்து மூணாவதா சிஎஸ்சி அப்படின்னு ஒரு சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. இது என்னன்னு பாத்தீங்கன்னா கார்னர் ஸ்டெபிலிட்டி கண்ட்ரோல் அப்படின்றதா இருக்கும். இப்போ இது எதுக்காக அப்படின்னா நீங்க ஹில்ஸ் எல்லாம் போறீங்க, இல்ல டேர்னிங் வளைவா ஒரு ரோட்ல போறீங்கன்னு வச்சுங்களேன், அப்படியே வளைச்சு நம்ம திருப்போம் பாத்தீங்களா, அப்போ வந்து கொஞ்சம் டயர் ஸ்லிப் ஆகுற மாதிரி இருக்கும் அப்படி டேர்ன் பண்ணும்போது. ஸோ அதுக்கு ஸ்டெபிலிட்டியா இருக்கிறதுக்காக இந்த சிஸ்டம் போட்டிருக்கிறாங்க. முதல்லாம் பிரீமியம் காருக்கு தான் இந்த சிஎஸ்சி அப்படின்ற அந்த ஆப்ஷன் கொடுத்துட்டு இருந்தாங்க. பட் இப்போ வந்து இந்த மாதிரி கார்களுக்கே கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நீங்க டேர்னிங்ல திரும்பும் போதும் சரி, வேகமா டேர்னிங்ல டேர்ன் பண்ணும் போதும் சரி, இல்லை நீங்க லாங் டிரைவ்லாம் போயிட்டு இருக்கேன் அப்படின்னாலே உங்களுக்கு இந்த சிஸ்டம் வந்து ரொம்பவே நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்கும். நைன்த் அட்வான்டேஜ் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த வண்டியோட சென்சார் தாங்க. டியாகோவை பொறுத்த வரைக்கும் சென்சார் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. இப்போ டாட்டாலேயே நிறைய வண்டிகள் இருக்கு, அதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா வாங்கின கொஞ்ச நாளே சென்சார் கம்ப்ளைண்ட் வந்துருன்றாங்க. பட் டியாகோவை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் கிலோமீட்டர் வண்டியிலலாம் ரிவ்யூ கேட்டிருக்கேன், சென்சார் கம்ப்ளைண்ட் அப்படின்றதே அந்த வண்டியில வரவே மாட்டேங்குதுங்க. ஸோ இதுதான் ரொம்பவே முக்கியமான விஷயம். சென்சார் வந்து அடிக்கடி பழுதாகக்கூடாது. இந்த வண்டியில அப்படி பழுதாகிறது இல்லை. ஸோ நீங்க நம்பி இந்த டியாகோ நீங்க எடுக்கலாம். பத்தாவது அட்வான்டேஜ் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த வண்டியோட மைலேஜ் தாங்க. நிறைய பேர் இந்த மைலேஜுக்காகவே இந்த டாடா டியாகோ எடுக்கிறாங்க. டீசலா இருந்தாலும் சரி, பெட்ரோலா இருந்தாலும் சரி, சூப்பரா தருது. பெட்ரோலுக்கே கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இருபது அரௌண்டா பதினெட்டுல இருபது கிடைச்சிருது. சிட்டிக்குள்ளேயும் பாத்தீங்கன்னா ஓரளவு ஒரு பன்னெண்டு கிடைச்சிருது. பட் சிட்டி மைலேஜ் கம்மினாலும் நீங்க லாங் போகும்போது, அது ரொம்ப சென்னை மாதிரி ரொம்ப டிராபிக்ல நின்று போனா மட்டும்தான் மைலேஜ் குறையுமே ஒழிய நார்மலான மதுரை திருச்சி மாதிரி சிட்டிக்கெல்லாம் மைலேஜ் குறைய போறது இல்லை. பதினெட்டுல இருந்து இருபது நல்ல மைலேஜ் தருது. ஸோ மைலேஜ் அப்படின்றது ஒரு பெரிய அட்வான்டேஜ் இந்த வண்டிக்கு. அடுத்தா நாம பார்க்க போறது டிஸ்அட்வான்டேஜ். இதோட குறைகள்ல முதல் குறையே புவர் சர்வீஸ் தாங்க. சர்வீஸ் நெட்வொர்க் ரொம்பவே கேவலமா இருக்கு சொல்ல போனா. இப்ப நீங்க ஒரு சர்வீஸ்க்காக ஓட்டுறீங்க, ஒரு பிரச்சனைக்காக ஓட்டுறீங்க அப்படின்னா அதை பார்ப்பாங்க. அப்படி பார்க்காட்டினா கூட இன்னொரு பிரச்சனையை உருவாக்கி கொண்டு வந்து கையில கொடுத்துட்றாங்க. சர்வீஸ் சென்டர்ல போய் ஒரு கம்ப்ளைண்ட்டுக்காக அந்த வண்டியை கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து ஃபர்ஸ்ட் ஹிஸ்டரியை தான் செக் பண்றாங்க. என்னென்னலாம் இது வரையும் நம்ம மாத்தி இருக்கோம் அப்படின்னு செக் பண்ணிட்டு இப்ப என்ன மாத்தாம இருக்கோமோ அதை மாத்தினா சரியாயிடும் அப்படின்ற மாதிரி ஒரு அசம்ஷன்லேயே சொல்றாங்க. கரெக்டான ப்ராப்பர் சர்வீஸ் வந்து இந்த வண்டிக்கு அவங்க பண்ண மாட்டேன்றாங்க. ஸோ இது ரொம்பவே டிஸ்அட்வான்டேஜ்ல மொதல் இடம் இதுதான். ரெண்டாவது டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த வண்டியோட இன்ஜின் நாய்ஸ் தாங்க. இன்ஜின் நாய்ஸ் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கு. இது த்ரீ சிலிண்டர் இன்ஜின் அப்படின்னாலுமே கொஞ்சம் இன்ஜினோட நாய்ஸ் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கு. கொஞ்சம் கிலோமீட்டர் ஓட ஓட ஒரு ஒன் லேக் கிலோமீட்டர்லாம் ஓடிடுச்சு அப்படின்னா அந்த டாப் கியர்ல போகும்போதே இன்ஜின் ஆயோட நாய்ஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தியாவே இருக்கு. ஸோ இது ஒரு மைனஸ் தான் இந்த வண்டியில. மூணாவது இந்த வண்டியோட டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த வண்டியோட அந்த ஃபினிஷிங் குவாலிட்டி தாங்க. இந்த ஃபினிஷிங் குவாலிட்டின்னு சொல்லும்போது இந்த இடம்லாம் பாருங்களேன், இப்போ இந்த ரெண்டு பீஸுமே சரியா ஒட்டாத மாதிரி இருக்கும். ஹுண்டாயெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு பென்சில் எடுத்து அப்படியே ஷார்ப்பா கோடு மாதிரி போட்டே வருவாங்களாம். அந்த பென்சிலோட நீடில் வந்து உடையவே கூடாது. பட் இதுல ஒரு பென்சில் எடுத்து நீடில் போட்டீங்கன்னா பல பென்சில் நம்ம சீவி சீவி பென்சிலே நமக்கு நிறைய நம்ம யூஸ் பண்ண வேண்டியது இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு இதோட குவாலிட்டி வந்து ரொம்ப கொஞ்சம் ஒஸ்டாக தான் இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஃபினிஷிங் குவாலிட்டி வந்து அவங்க நல்லா பண்ணாங்கன்னா இன்னும் இந்த வண்டியை வந்து நல்லா சேல்ஸ் ஆகும், நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். நாலாவது டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த வண்டியோட பிக்கப் தாங்க. இந்த வண்டியோட சடன் பிக்கப் வந்து இன்னும் கொஞ்சம் கூட இருக்கலாம், பட் கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு. அது ஏன் என்ன காரணம் அப்படின்னா இந்த வண்டியோட வெயிட் வந்து ரொம்ப ஜாஸ்தி. சேஃப்டி ஃபீச்சருக்காக இந்த வண்டியோட வெயிட்டை வந்து கொஞ்சம் ஜாஸ்தியா கொடுத்ததுனால பிக்கப் கொஞ்சம் டிராப் ஆகுது. இப்போ இந்த வண்டியில நான் ஒரு பத்து அட்வான்டேஜ்ல இருக்கிறேன், ஒரு நாலு டிஸ்அட்வான்டேஜ்ல இருக்கிறேன். பட் வந்து பாத்தீங்கன்னா நிறைகள் தான் இந்த வண்டியில அதிகமா இருக்கு. ஸோ இந்த வண்டியை நீங்க தாராளமா வாங்கி ஓட்டலாம், அது எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ நான் சொன்ன விஷயங்கள்லாம் நானா எதுவுமே சொல்லலை, இந்த வண்டியை யூஸ் பண்ண அந்த ஓனர்ஸ் தான் எல்லாமே என்கிட்ட சொன்னாங்க.
ஸோ அவங்க சொன்னதை வச்சுதான் நான் இந்த நிறைகள் குறைகள் ரெண்டுமே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஸோ இந்த வண்டியை வாங்கலாமா வேண்டாமா அப்படின்னா நீங்க கண்டிப்பா இதெல்லாம் பார்த்து உங்களுக்கு இந்த வண்டி ஓகேவாகுமா, இந்த குறைகள் எனக்கு பெருசா இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு நீங்க சூஸ் பண்றது ரொம்பவே நல்லது. நீங்க ஐ டென், எஸ்பிரஸோ, அப்புறம் ஆல்டோ, வேகனர் இதெல்லாம் நீங்க ஐடியால வச்சிருப்பீங்க. பட் அதெல்லாம் விட இந்த டியாகோ ரொம்பவே நல்ல வண்டிங்க. அதெல்லாம் வாங்குறதுக்கு நீங்க இந்த டியாகோ வாங்கிட்டு போயிடலாம். ஏன்னா சேஃப்டி ஃபீச்சர் சூப்பரா இருக்கு. அப்புறம் சிஸ்டம்லாம் ரொம்பவே அட்வான்ஸா இருக்கு. பிரேக்கிங், அந்த ஸ்டேரிங் எல்லாமே சூப்பரா இருக்கு. அந்த அந்த வண்டிகளை காட்டிலும் இது நல்லாவே இருக்கு. ஸோ இந்த வண்டியை வாங்குறது ரொம்பவே பெஸ்டான விஷயம்.